tamilnadu Nadar பேரவை ஆந்திர மாநில தலைவர் பி ராம்குமார் ஆர் அருணாதேவி மகள் திருமண விழா. நாள் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. இடம் Gangaram function hall, Mangalam road, Tirupati. மணமக்கள் கோட்டி பிரியா அருண்குமார் ஆகியோரது திருமணத்தை உலக தமிழ் சங்க தலைவர் திருமிகு வி ஜி சந்தோஷம் அவர்கள் தலைமையிலும் tamilnadu Nadar பேரவை மற்றும் பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் மனிதநேயர் nrdhanapalan அவர்கள் திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். சிறப்பு விருந்தினராக தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநில முன்னாள் ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகிறார்கள். சமுதாய சொந்தர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் tamilnadu Nadar பேரவையின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இவன் P Ramkumar, R Arunadevi, R Muniyasamy என்கிற மணி நாடார், எம் புனிதவதி.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு சீபா ஆதித்தனார் சிலம்ப கலைக்கூடத்தின் தலைவர் கலை முதுமணி மூத்த சிலம்ப ஆசான் ஆர் முருகக்கனி அவர்கள் இன்று நம்முடைய வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் மலேசியாவில் நடந்த ஒரு சிலம்ப போட்டிக்கு ஆசான் முருகக்கனி மற்றும் உலக சிலம்ப ஆசான்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்த சங்கத்தின் தலைவர் nrdhanapalan அவர்களும் மலேசியாவுக்கு சென்று வந்திருக்கிறார்கள்.
மற்றும் ஒரு
மலேசியாவில் சிலம்பத்தினுடைய நிலை எப்படி இருக்கிறது, அங்கே தமிழர்கள் மட்டும் இல்லாமல் அங்கு இருக்கின்ற அங்கே இருக்கின்ற நாட்டு மக்களும் சிலம்பத்தை விரும்பி கற்கிறார்களா போன்ற கேள்விகளை அவர்கிட்ட கேட்க இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் ஆசான்.
வணக்கம். pachaitamilan நேயர்களுக்கு பணிவான வணக்கம். சிலம்பம் பற்றிய ஒவ்வொரு காலகட்டத்தையும் மிக சிறப்பாக pachaitamilan மூலமாக வெளிக்கொண்டு கொண்டு வருவதற்கு எங்களுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி ஆசான்.
வணக்கம்.
இப்ப சமீபத்தில் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி உங்க நீங்களும் தலைவர் nrdhanapalan, உலக சிலம்ப ஆசான்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்த சங்கத்துடைய தலைவர் nrdhanapalan அவர்களும் கூட ஒரு ஐந்தாறு பேர் சேர்ந்து நீங்கள் த தமிழ்நாட்டிலிருந்து, குறிப்பாக இந்தியாவிலேருந்து நீங்கள் மலேசியாவுக்கு போய் அரங்கேற்ற விழா நடத்தின மாதிரி நான் பார்த்தேன். இருபத்தெட்டாவது அரங்கேற்ற விழான்னு நினைக்கிறேன்.
சிலம்பம் சிலம்பம்
ஆமாம், சிலம்பத்துடைய அரங்கேற்ற விழா, அதுக்கு போயிட்டு வந்தீங்க. இது வந்து இந்த மாதிரி அரங்கேற்ற விழா வந்து இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். அதாவது அதுவும் தமிழ்நாட்டில் நடந்த மாதிரி தெரியல, இந்தியாவிலும் எந்த வித மாநிலத்தையும் இந்த மாதிரி ஒரு அரங்கேற்ற விழா, அதாவது பரதநாட்டியத்துக்கு அரங்கேற்ற விழா கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். ஆனால் சிலம்பத்துக்கு வந்து இதான் முதல் முதலாக ஒரு ஒரு அரங்கேற்ற விழா நடத்தி இங்கேருந்து சீஃப் கெஸ்டாக nrdhanapalan அவர்களை கூட்டு போயிருக்கீங்க. என்ன மலேசியாவில் அப்படி சிலம்பத்துக்கு அப்படி என்ன முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதோடைய சிறப்பு தான் என்ன?
மலேசிய போர்க்கலை சிலம்பம் சார்பாக அரங்கேற்ற விழா நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று எங்களுக்கு அழைப்பு சொன்னாங்க. அதில் மூத்த ஆசான்கள் என்ற முறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலேயே அந்த சிலம்ப விதிமுறைகளை கற்றுத்தருவதற்காக நான் மலேசியா போயிருந்தேன். விஜிபி உலகத்தமிழ் சங்கம் சார்பாக விஜி சந்தோஷம் அண்ணாச்சி எங்களை அனுப்பி வைத்தார்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ஒரு சிலம்ப போட்டி நடத்தினார்கள். அது அதற்காக மாணவர்களை அழைத்து சென்றோம். அரங்கேற்ற விழாவுக்கு நீங்கள் வர வேண்டும் என்றார்கள். எனக்கு நீங்கள் சொன்னதை போல அது ஒரு புதுமையாகத்தான் இருந்தது. அரங்கேற்ற விழான்னு என்ன, பரதநாட்டியத்துக்கு தான் அரங்கேற்ற விழா நடக்கும், சிலம்பத்துக்கு என்ன அரங்கேற்ற விழான்னு நாங்கள் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் பயிற்சி பெற்ற மாணவன் கூட தனியாக ஒரு வகுப்பு ஆரம்பிச்சிடறாரு.
ஆமா.
இங்கே பழகுறாரு, திடீர்னு போய் அவர் ஒரு ஸ்கூல் ஆரம்பித்து தனியாக போகிறாரு. ஒரு மூத்த ஆசான் ஒரு பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்குறாரு. ஒரு ரெண்டு மூணு பள்ளிக்கூடம் நாலஞ்சு பள்ளிக்கூடம் போது தன்னுடைய சிஷியனையே கொண்டு போய் அங்கே பயிற்சி கொடுப்பாருன்னு சொல்கிறாரு. சிஷியன் போயிட்டு அங்கே இருக்கிற பள்ளிக்கூட மாணவர்கள் ரெடி பண்ணி அவர் ஒரு தனியாக அவர் ஆரம்பித்து பள்ளிக்கூடம், இந்த மாதிரி ஒரு கால அவகாசம் அந்த வரமுறை இல்லாமல் இங்கே தமிழ்நாட்டில் போச்சு. மலேசியாவில் எப்படின்னா, ஒரு ஆசான்கிட்ட பயிற்சி பெற மாணவர்கள் பல இடங்களில் பயிற்சி கொடுக்கலாம். ஆனால் அரங்கேற்ற விழாவிலே அவர் வந்து அந்த திறமையெல்லாம் செய்து காட்டி அது உரிய நம்பிக்கையை அவர்கள் மூத்த ஆசான்களுடைய நம்பிக்கையை பெற்று இவர் மற்ற மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அவங்க போர்க்கலை சிலம்பம் சர்வதேச போர்க்கலை சிலம்பம் சார்பாக சர்டிஃபிகேட் கொடுத்ததுன்னா அதுதான் தனியாக அவர் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கலாம். அவர்
இல்ல, அந்த சர்டிபிகேட் வந்து அரசு கொடுக்குதா இல்ல தனிப்பட்ட முறையில அந்த இயக்கம் கொடுக்குதா?
அந்த இயக்கம், அதாவது மலேசிய சிலம்பம் போர்க்கலை சார்பாக சர்வதேச அளவில் ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க.
ஆ,
அந்த இயக்கம் கொடுக்குது. ஆமாம், அரசாங்க சார்பில் இருக்கிற அமைப்பு பெர்சத்துவன் சிலம்பம் மலேசியான்னு ஒரு அம ஒரு அமைப்பு அரசாங்கம் நடத்துகிறாங்க. அதுவும் இப்போ தமிழ்நாட்டில் tamilnadu சிலம்ப கழகம் இருந்து சிலம்பாட்ட கழகம் இருந்து அந்த அங்கீகாரம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரத்தாச்சு. அதே மாதிரி அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் வந்து ரத்தாகி இப்போ இந்த வருஷம் அந்த அங்கீகாரம் கொடுத்து அவங்களுக்கு அதில் வந்து மலேசியாவில் ஒரு சிறந்த தேசிய அளவில் ஒரு விளையாட்டு போட்டி ஒன்று இருக்குது, இந்த கேலோ india மாதிரி. அதில் சிலம்பத்தை சேர்த்துருக்கிறதா சொன்னாங்க. அதிலே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு சரியான சிலம்பம் தெரியாதவர்கள், சிலம்பம் அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி அங்கேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது.
அப்போ அங்கே தமிழ்நாட்டில் கொடுக்குற சர்டிபிகேட்டு வந்து வேலை வாய்ப்புக்கோ இதுக்கும் செல்லாது.
செல்லாது.
அதே மாதிரி அந்த அமைப்பு கொடுக்கறவுடைய சர்டிபிகேட்டும் அங்கே செல்லாது.
ஆமாம், வேலை வாய்ப்புக்கு உயர் மேல் படிப்புக்கெல்லாம் செல்லாது. பயிற்சி கொடுக்கறதுக்கு உதவும். இப்போ நம்மகிட்ட இருக்கிற சிஷியனே பத்து பேர் இருக்கா, பத்து இடத்துல போய் சொல்லித்தரான்.
அந்த மாதிரி அங்கே கிடையாது.
அவனுக்கு அங்கீகாரம் கிடையாது, அவன் சிஷியன்ற தகுதியே கிடையாது.
அந்த சர்டிபிகேட் இருந்தால் ஒரு ஆசான் மாதிரி ஆயிடலாம்.
ஆமாம் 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 எந்த விளையாட்டுலேயும் போட்டியில் ஜெயிச்சிருக்க மாட்டார். மாவட்டம் போட்டே தோற்றுருப்பாரு, கூட நம்ம கூட இருப்பார். தனியாக போய் அவர் ஸ்கூல் ஆரம்பித்து அவரும் ஐம்பது பேர் சொல்லி கொடுத்துக்கிட்டு தமிழ் அங்கே அனுமதி கிடையாது.
அதுக்கு தமிழ்நாட்டில் அனுமதி உண்டு, ஆனா அங்க மலேசியால அனுமதி கிடையாது. அந்த சான்றிதழ் இருந்தா மட்டும்தான் அவங்க வகுப்பு எடுக்க முடியும்.
இருந்தா ஆமாம் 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 எடுக்க முடியும்.
ஓகே,
அதே நேரத்தில் அந்த போர்க்கலை சிலம்பம் நிறுவனர் வந்து முரளிதரன் அவர் தான் வந்து அவர் மூலமாக அரசாங்க நிகழ்ச்சிகள் நடந்தாலும் ஒரு டெமோ பண்ணுறாங்க, அரசாங்கத்துக்கு ஏதாவது பண்ணுற நிகழ்ச்சினா இவங்கள தான் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அந்தளவுக்கு அங்கீகாரம் வேறு அமைப்புக்கு இருந்தாலும் அரசாங்க விழாக்களில் இவங்க கண்டிப்பாக செய்கிற அளவுக்கு இருக்குது. அதனால் அரசாங்க அனுமதியோடு தான் அன்றைக்கி அன்றைக்கி செய்கிறாங்கன்னா கூட அரசு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வராங்க, அரசாங்க அனுமதியோடு தான் நிகழ்ச்சி பண்ணுறாங்க.
ஓ, அந்த அரங்கேற்ற விழாவுக்கு அங்கே அரசுலேருந்து அதிகாரிகள்லாம் வர்றாங்க. ஓ, அழைச்சிருக்காங்க, வர்றாங்க அவங்க.
ஆமாம் வராங்க, ஆமாம் வராங்க. அந்த அனுமதி ஏற்கனவே நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போகும்போது கூட அந்த துறை அந்த மாநில அமைச்சர்லாம் கூட வந்தார், நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. முதல்ல Indian martial arts, Indian martial arts silambam தாங்க. சைனீஸுக்கு ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் இருக்குது, மலாய்க்காரங்களுக்கு ஒரு மா இந்தியாவுக்கு இதுதான். அதனால் வந்து மிக சிறப்பான முறையில் அன்றைக்கி இருந்தது. உலக சிலம்ப ஆசான்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்த சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய nrdhanapalan அவர்களை நான் வர சொல்லி சொன்னேன். அவங்க பல்வேறு பணிகள் அவங்களுக்கு வர முடியாத சூழ்நிலை தான் அவங்களுக்கு. இதனால் என்னுடைய வற்புறுத்தலில் முருகக்கணிக்காக நான் வரேன் அப்படின்ற மாதிரி தான் வந்தாங்க. வந்தாங்க மலேசியாவில் இவ்வளோ ஆர்வமாக விளையாடுறாங்க, இவ்வளோ பேர் இருக்காங்களே அப்படின்னு மனசில் சந்தோஷப்பட்டு அந்த நிகழ்ச்சியெல்லாம் பாராட்டி பேசினாங்க. நம்ம india சார்பாக அவங்க தான் பேசினாங்க. மிக சிறப்பாக சிறப்புரை ஆற்றி அங்கே இருந்த ஒரு ஏறக்குறைய ஒரு ஐநூறு பேர் இருந்தாங்க. எல்லாருமே பாராட்டுற அளவுக்கு அந்த பேச்சு அமைஞ்சது. எங்களோட சேப்பா ஸ்போர்ட்ஸ் அகாடமின்னு இருக்குது, சங்கீதா ராஜா ஒரு டீம் ஆவடியில், அவங்க வந்தாங்க. ராஜ்குமார்னு உலக அதாவது இன்டர்நேஷ்னல் சிலம்பம் ஃபெடரேஷன் பிரசிடென்ட் அவர் ராஜ்குமார் பாண்டிச்சேரியில் இருக்கார், அவரும் வந்தார். திருநெல்வேலியிலேருந்து ஒரு நண்பர் ஒருத்தர் மூத்த ஆசான் அவரும் வந்தார். அது மாதிரி பர சிறப்பாக இருந்தது. நாங்களும் நல்லா நல்ல ஒரு ஆதரவு அங்கே.
இப்போ அங்கே இந்த சிலம்பம் அது என்ன பேர் சொன்னீங்க?
போர்க்கலை சிலம்பமா,
ஆமாம், இல்லை அது பேர் முழுசா சொல்லுங்க.
மலேசிய சிலம்பம் போர்க்கலை மன்றம்,
மலேசிய மலேசிய சிலம்பம் போர்க்கலை அங்கே நடத்துகிறாங்க இல்லையா?
சிலம்பம் மன்றம். ஆமாம்,
அவங்க நடத்துறது வந்து எல்லாருமே தமிழர்கள் தானா, இல்லை அங்கே உள்ள மலைய மலை பீப்புள் இருக்காங்களா?
இல்லை இந்தியர்கள், தமிழர்கள் இல்லை, இந்தியர்களில் இப்போ ஆந்திரா, இங்கே இந்தியாவில் ஆந்திரா, கர்நாடகா, பஞ்சாப்லாம் இருக்காங்களா, அந்த மாதிரி இருக்காங்க.
இந்தியர்கள். ஆமாம்,
இந்தியர்கள்னு ஒரு டீம் இருக்குது. ஒரு சில இடங்கள்ல இப்போ நாங்கள் போன இடம் இல்லாமல் ஒரு சில இடங்கள்ல மலா மலேசியாக்காரங்களும் கலந்துக்கிறாங்க.
சரி,
அன்னைக்கு கலந்துக்கிறதுல கூட்டத்தில் நாங்கள் பார்க்க முடியல, விஐபி மாதிரி உட்கார வச்சிட்டாங்க. பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்து உட்காந்து பார்த்தோம். மற்றபடி எல்லாரும் கலந்துக்கிற மாதிரி தான் இருந்தது. மலையாளிக்காரங்களும் கொஞ்சம் ஆர்வம் காட்டுறாங்க, அதில் ஆர்வம் காட்டுறாங்க ஆர்வம் காட்டுறாங்க.
ஆர்வம் காட்டுறாங்க. இப்போ அரங்கேற்றம்னா அவங்க என்ன பண்ணாங்க அன்னைக்கு?
அதாவது சிலம்பத்தில் இந்த ஒற்றை கம்பு, ரெட்டை கம்பு, வேல் வேல் கம்பு, தொடுமுறை, அடிமுறை.
தொடுமுறை, ம்,
தொடுமுறை போர்க்கலை சிலம்பம் அது.
ஓ, போர்க்கலை, இது வடிமுறை.
தொடுமுறை வந்து விளையாட்டுத்துறை, விளையாட்டுக்கு தான். இது அடிமுறை. ஆமாம், அடி அடிமுறைலாம் ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக. அப்போ நாங்கள்லாம் இப்போ தொண்ணூற்றி ஆறுலலாம் நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது கோல்டன் பீச் விஜிபியில் போய் செய்வோம், விளையாடுவோம், ரொம்ப பிரமாதமாக விளையாடுவோம். அந்த விளையாட்டை பார்த்தாங்கன்னா பார்க்குறவங்க மறுபடியும் வந்து பழக மாட்டாங்க, பயப்படுவாங்க, இப்படிலாம் அடிக்கிறாங்களே எப்படின்ற பயம். அந்த மாதிரி அங்கே பண்ணாங்க. இப்போ நம்மளாம் இப்போ தொட்டு தொட்டு காமிக்கிறோம், எங்கள் பிள்ளைக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, பஞ்செல்லாம் வச்சு ரொம்ப சாஃப்டாக பண்ணுறோம் விளையாட்டுக்காக. அங்கே வந்து ரொம்ப அந்த போர்க்கலை இது அப்படின்றத நிரூபித்து ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு.
மலேசியால இந்த மாதிரி பண்றாங்க ஃபுல்லா போர்க்கலையே.
ஆமாம், ஃபுல்லாக ஆமாம். போர்க்கலை சிலம்பம்னா அப்படி தான், அடி, நீ அடிக்கணும் நான் அடிக்கணும், இல்லைன்னா நீ தோக்கணும் நான் தோக்கணும், இல்லை கம்பு பிடுங்கணும்.
சரி சரி.
அப்படி ஃபினிஷிங் கம்பை பிடுங்கி நெஞ்சில் மீச்சு ஒரு பொம்பளை பிள்ளை செஞ்சாங்க, மிதிச்சு கீழே தள்ளி ஜம்ப் பண்ணி யாருன்னா பயந்துட்டோம் நாங்களே. அந்த மாதிரி பொம்பளை ஒரு லேடி வீராங்கனை அவ்வளோ ஆவேசமாக பண்ணக்கூடிய அற்புதமான விளையாட்டு நல்லா இருந்துச்சு.
ஓ சரி சரி. அப்போ ஒரு மலேசியாவுக்கு போயிட்டு வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம். எனக்கு ரொம்ப எனக்கு அங்கே மகிழ்ச்சி.
ஆமா.
தலைவர் என்ன தனபாலன் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
சரி.
ஏன்னா அவங்க ரொம்ப ஈடுபாடு சிலம்பத்தில். அந்த உலக சிலம்ப ஆசான்கள் அமைப்பு உருவாக்கும் போது ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. இடையில கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டாலும் இதை கரை சேர்க்கணும், அவர் அந்த அக்கறை சிலம்பத்தை வந்து நம்ம தமிழ்நாட்டில் அங்கீகாரத்தை வாங்கி தரணுன்ற முடிவில் ரொம்ப டீப்பாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக அதுக்கு உண்டான அங்கீகாரத்தை வாங்கி கொடுப்பாங்க. அதான் எந்த அமைப்புகள் பிரச்சனை வந்ததுன்னா அரசாங்கமே கையில் ஏற்கனவே சொல்லியிருக்க பல முறை, அது சிலம்ப வளர்ச்சி வாரியம் கவர்மெண்ட்டே வைங்க, அதிகாரிகளை ஒரு அதிகாரி போட்டு பல்வேறு வகையான ஆசான்களை கூப்பிட்டு வச்சு பேசி இதுக்கு அந்த சர்டிஃபிகேட் வேல்யூவேஷன் வரணும்.
ஆ.
இன்னைக்கு வரல.
இல்ல இப்ப தமிழ்நாட்டுல வந்து சிலம்ப வளர்ச்சி வாரியம் வேணும்னு கேக்குறீங்க. இப்ப அதே மாதிரி மலேசியா கவர்மெண்ட்ல சிலம்பத்துக்குன்னு ஒரு வாரியம் ஏதாவது வச்சிருக்காங்களா? இல்ல தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் ஏதாவது இருக்கா?
இல்லை, சிலம்ப விளையாட்டுத்துறை இளைஞர் விளையாட்டுத்துறை மந்திரி இருக்கார், இளைஞர் விளையாட்டுத்துறை அதிகாரி இருக்காங்க.
சரி சரி.
ஆமாம், தனியாக அப்போ Indian games, Chinese games, Malaysia game இருக்கனால இதில் தனியாக இள இந்தியன் கேமுன்னா நம்ம சிலம்பம் தான் அப்படின்ற மாதிரி தனியாக டிபார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க.
ஓ
இப்போ இந்த வருஷம் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு தேசிய அளவில் ஒரு போட்டி நடக்கிற மாதிரி இருந்து அந்த போட்டியில் சிலம்பத்தை அவாய்ட் பண்ணுற மாதிரி இருந்தாங்க. அப்போ நமக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் இருக்கட்டும், ஆனால் அவாய்ட் பண்ணக்கூடாது, அரசாங்க நிகழ்ச்சி சிலம்பம் இருக்கணும்னு ரொம்ப அந்த அதிகாரிகள் முக்கியமான மந்திரிகள்லாம் சேர்ந்து பேசி அதை சேர்ந்துருக்காங்க. சுக்மா, அதை பற்றி ஞாபகம் வச்சு சுக்மான்னு ஒரு போட்டி கேலோ இந்தியா மாதிரி, அதில் இதை சேர்க்க சொல்லி ஏற்கனவே ரெண்டு மூணு வருஷம் சேர்க்காம இருந்தாங்களாம்.
சரி. ஓஹோ.
இப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த தடவை எடுத்துலான்னு பிளான் பண்ணும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்து எடுக்கக்கூடாது, அந்த சர்டிஃபிகேட் வேல்யூவேஷன்.
சிலம்பம் கடல் கடந்து போனா கூட அங்கேயும் பிரச்சனை இருக்கு.
ஆமாம் ஆமாம், பிரச்சனைகள் பாலிடிக்ஸ்னா எங்கேயுமே விவரம் தெரிந்து இப்போ மூத்தாசான் அப்படின்னா இறங்கி விளையாண்டாரு அப்படின்னா மூத்தாசான்.
politics, இன்னர் politics.
ஒரு தப்பு செய்து நெல்லு கம்பு கொடு அப்படின்னு விளையாண்டாருன்னா மூத்தாசான். மூத்தாசான் பேர் வச்சு வயசு இருக்கும், விளையாடவே தெரியாதெல்லாம் வயசுக்கு பிரகாரம் பண உதவி பண்ணுறாரு, செல்வாக்கான அவர் அவர் பொறுப்பில் போட்டால் சரி சரி அந்த மாதிரி ஆயிடுது அங்கேயும்.
ஓ,
ஆமாம், திறமை திறமைசாலிகள் இருந்தாலும் வசதியானவங்கன்னா
அதாவது தமிழ்நாட்டுல எப்படி திறமைக்கு மதிப்பு இல்லாம பணத்துக்கு மதிப்பு இருக்கோ அதே மாதிரி மலேசியாலையும் திறமைக்கு மதிப்பு இல்லாம பணத்துக்கு மதிப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால தான் கொஞ்சம் அது இதாகுது. எல்லாருமே எதிர்பார்க்க, உலகம் மலேசியா மட்டும் இல்லை, உலகமெங்கும் tamilnadu வில் வேர் ஊனி இந்த அங்கீகாரம் கவர்மெண்ட்டே கையில் எடுத்துட்டாங்கன்னா உலகம் ஃபுல்லாக எழுச்சி ஆயிரம் அளவு இருக்குது உலகத்தில். இப்போ அமெரிக்காவில் போட்டி நடத்தினாலும் நம்ம இங்கேருந்து நம்ம பிள்ளைங்களை அனுப்பலான்னா அவங்க அமெரிக்கா கவர்மெண்ட் தயாராகும், india கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க.
வரவேற்கிறாங்க.
ஆமாம், அதே மலேசியா. இப்போ லண்டனில் நம்ம நம்ம மூத்த ஆசான் சந்திரசேகர ஆசான் தஞ்சாவூரில் இருக்காங்க. அவங்க மகன் சுந்தர சோழ அப்படின்னு ஒருத்தர் லண்டனில் இருக்கார். அவர் ஒரு நூறு இரநூறு பேருக்கு சொல்லி கொடுத்து லண்டனில் இந்த கலையை அருமையாக பண்ணுறாங்க.
ஓ, கிளாஸ் எடுக்கிறாங்க அங்கே.
ஆமாம், அதே மாதிரி அமெரிக்காவில் டாக்டர் ரமேஷ்னு ஒருத்தர் இருக்கார். இங்கே அடிமுறை விளையாட்டுலாம் ஒன்று பண்ணார் கோயம்புத்தூரில்.
ஓ
நம்ம தலைவர் உலக சிலம்ப ஆசான்கள் மூலமாக தலைவர் வர சொன்ன வந்தாங்க. மிக சிறப்பாக பண்ணார். ஒரு நாற்பது ஆசான்களுக்கு பரிவட்டம் கட்டி கௌரவம்லாம் பண்ணார்.
சரி
இவர் அமெரிக்காவில் இருக்கார். இப்போ அமெரிக்கா இப்போ எல்லாமே tamilnadu வில் பலமாயிருச்சு. tamilnadu அரசு அங்கீகாரம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுப்பாங்க. பிள்ளைங்க போகிறாங்க ஐம்பது பேர், ஐம்பது பேருக்கு ஃப்ளைட்டு கிளைட்டு தங்குறதெல்லாம் கொடுத்தாங்கன்னா நமக்கு ஒவ்வொரு திறமை இருக்குது. மூத்த ஆசானுக்கு வசதி வாய்ப்பு கம்மியாக இருக்குது.
சரி
ஃப்ளைட்டு போகிறது வரதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் அந்த அரசாங்க அங்கீகாரத்தை நாங்கள் ரொம்ப tamilnadu வில் போராடிக்கிட்டு இருக்கோம்.
சரி, கண்டிப்பாக. இப்போ இவங்க டிசம்பர் மாதம் ஆரம்பிக்கும் போது, டிசம்பர் மாதம் வந்துச்சுனாலே பள்ளிகளுக்கு லீவு விடுமுறை விட்டுருவாங்க. விடுமுறை விட்டாங்கன்னா அந்த வீட்டில் குழந்தைகள் படிக்கிற மாணவர்கள்லாம் வீட்டில் சும்மா இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள ஏதாவது மாதிரி ஒரு போர்க்கலை, சிலம்பம் இல்லாது கராத்தே இல்லை ஸ்விம்மிங் எதையாவது ஒன்றில் சேர்த்து விடுவாங்க.
கேம்ப்பு கேம்பு ஸ்போர்ட்ஸ் கேம்ப்பு. ஆமாம்,
இதை பயன்படுத்திக்கிட்டு இங்கே இருக்கிற சிலம்ப ஆசான்கள் சிலர் வந்து நிறைய ஒரு திட்டம் கொண்டு வரேன், மேட்ச் நடத்துகிறேன், அது நடத்துகிறேன், இது நடத்துகிறேன்னு ஒரு ஏகப்பட்ட நோட்டீஸ் நான் பார்த்தேன். அதை பற்றி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூத் கேம்ஸ் நேஷ்னல் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறதுல இவங்க வந்து ஹரியானாவில் நடத்துகிறாங்க. என்னைக்கு? டிசம்பர் மாதம் நடத்துகிறாங்க. அதாவது டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தெட்டு மூணு நாள்.
மூணு நாள்
ஆமாம், அது ஒரு மூணு பேர் சேர்ந்து நடத்துகிறாங்க. சிலம்ப ஆசான்கள் மூணு பேர் சேர்ந்து. இதுக்கு போயிட்டு வர்றதுக்கு செலவுக்குன்னு இவங்க வந்து ஒரு ஆ ஒரு அமௌண்ட் ரெண்டாயிரம் மூவாயிரம் வசூல் பண்ணிடுறாங்க.
மாதம் மூவாயிரம் ஆயிடும்
இதை வந்து பேரண்ட்ஸ் வந்து நம்ம பிள்ளைங்க வந்து ஹரியானா போய் விளையாடுறோம் அப்படின்னு சொல்லி பணம் கட்டி பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க.
இது ஒரு பக்கம் இருக்கா. அடுத்தது பார்த்தீங்கன்னா Silambam sports development association of Tamil Nadu அப்படின்னு ஒரு இயக்கம். இது வந்து சூரியமூர்த்தி சரவணன் ஆசான்கள் இவங்க வந்து எங்கே நடத்துகிறாங்கன்னா,
மேன் ஃபுட் கிண்டி கிண்டி கிண்டி
ஆமாம், அதாவது கிண்டியில் நடத்துகிறாங்க, சென்னையில் நடத்துகிறாங்க. மான்ஃபோர்ட் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் அங்கே உள்ள சென்ட் தாமஸ் மவுண்ட் கிண்டியில் ஸ்கூல் கிரவுண்டில் நடத்துகிறாங்க. அதுக்கு ஒரு அமௌண்ட்டு வசூல் பண்ணுறாங்க, ஒரு ஆயிரத்தி இரநூறுபா ஒரு மாணவனுக்கு.
ஆயிரத்தி அறுநூறு.
அப்போ அது ஆயிரத்தி இரநூறுவாங்கும் போது ஒரு அமௌண்ட்டு வசூல் பண்ணுறாங்க. இது எத்தனை மாணவர்கள் இருந்தாலும் ஆயிரத்தி இரநூறுவா வசூல்றாங்க. இது ஒன்று.
அடுத்தது பார்த்தீங்கன்னா Youth Games Martial Arts Federation of India இப்படின்னு ஒரு ஒரு டீமு. அவங்க வந்து இதே மாதிரி டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து அவங்க டிசம்பர் ஒன்றாம் தேதி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, சென்னையில் தான் நடத்துகிறாங்க. இவங்களும் ஒரு அமௌண்ட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா வசூல் வசூல் பண்ணுறாங்க.
ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா. இது ஒரு டீமு. அப்புறம் வந்து பாண்டிச்சேரி இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு அது ஒரு குரூப்பு.
அது மூவாயிரம் ரூபா. அது
ஆமாம், இவங்க பாண்டிச்சேரியில் நடத்துகிறாங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
ஆ அதான் மூவாயிரம் ரூபா.
இது வந்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரே நாள் தான், ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். ஆமாம்
அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வசூல் பண்ணுறாங்க.
ஆமாம்
இப்படி ஆளாளுக்கு அது கூட இன்னொன்று வந்து Aravind educational and martial arts, இவங்க இருபத்தி ஏழு பன்னெண்டு அவங்க ஒன்று நடத்துகிறாங்க.
ஆமாம் பயிற்சி.
அதுக்கு வந்து ஒரு மாணவனுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா. இப்படி ஆளாளுக்கு ஆயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம்னு வசூல் பண்ணுறாங்களே, இது வந்து அதில் வந்து ஒரு வருமானத்தை இவங்க ஈட்டுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்களா, இல்லை சிலம்பத்து மேலே உள்ள ஆர்வத்தில் சிலம்பத்தை வந்து பிரபலப்படுத்தணும், எந்த நோக்கத்தில் இவங்க பண்ணுறாங்க?
இவங்க வருமானத்தை ஈட்டுற ஒரே நோக்கம்தான். சிலம்பத்தை டெவலப் பண்ண, சிலம்பம் டெவலப் ஆயிடுச்சு, இவங்க தான் நடத்தி சிலம்பம் டெவலப் ஆக போகிறதில்ல.
சரி,
ஆனால் வருமானம் இப்போ அரசாங்கம் கைவிட்டுருக்காங்க. அரசாங்கம் வந்து அரசாங்கம் நடத்துகிற முதல்வர் கோப்பை, அரசாங்கம் நடத்துகிற பள்ளி விளையாட்டுல வாங்குற சர்டிஃபிகேட் கூட உபயோகப்படாதான்ட்டார் மெம்பர் செக்ரட்டரி.
ஆமாம் சொல்லிட்டாங்க.
இதை உபயோக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட.
ஆமாம்,
அப்போ இதை வாங்கி சர்டிஃபிகேட் என்ன பண்ணுறது? ஹரியானாவில் போய் விளையாடி என்ன பண்ண முடியும்?
ம்
டெல்லியில் போய் விளையாடி அந்த சர்டிஃபிகேட் வாங்கி என்ன பண்ணுறது?
ம்
ஆமாம், அதில் பாண்டிச்சேரியில் இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாங்குறவர் அந்த ஃபார்ம் டூ ஃபார்ம் ஒன்று ஏதோ ஒன்று இருக்குது, படிப்பு உயர் மேல் படிப்புக்கு அது உதவுன்னு அதை தரேன் நான் ஃபார்ம் ஒன் தருவேன்னு போட்டிருக்காரு.
சரி சரி சரி,
அந்த ஃபார்ம் ஒன்றை வாங்கி எந்த பள்ளிக்கூடம் சேர்க்கறது, எங்கே போய் சேர முடியும்? அது ஏமா ஆமாம், ஏமாத்து வேலைகளை நிறைய பண்ணுறாங்க.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஏமாறுறவங்க நிறைய மாஸ்டர்லேருந்து இப்போ மா அந்த நடத்துகிறாங்க. இப்போ மாஸ்டர் சுத்துப்பட்டி மாஸ்டர் என்ன பண்ணுறான், ஆயிரத்தி முந்நூறுபா நீங்கள் முந்நூறுரூவா எடுத்துக்கோங்க, ஆயிரரூபா எங்களுக்கு கட்டுங்க, ஆயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் ஐநூறுரூவா எடுத்துக்கோங்க மாஸ்டர்.
ஓ, அப்படி அவங்களுக்கு இல்லை.
அவங்களுக்குள்ள ஆயிரம் ஐநூறுரூவா எடுத்துக்கோன்னா பத்து ரூபா ஐயாயிரரூவா வருது மாஸ்டருக்கு. பெரிய பெரும்பாலும் மாஸ்டர்லாம் கொஞ்சம் வறுமை கோடு.
அதாவது ஒவ்வொரு மாஸ்டர்ட்டையும் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து தன்னுடைய ஸ்டூடெண்ட்டை வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுவானா ஆயிரத்தி முந்நூறுவா கலெக்ட் பண்ணி கொடுத்துடணும்.
ஆமாம்
அதில் அவங்க அவங்க வந்து ஐநூறுரூவா எடுத்துக்கிட்டு மீதி ரூபாய் கையில் கொடுத்துடணும்.
ஆமாம், அந்த மாதிரி பண்ண உடனே இந்த ஆசான்களுக்கு அவங்களுக்கு பெரிய வருமானம் நடத்துகிறவனுக்கு, இந்த ஆசான்களுக்கும் இது ஐநூறுரூவா வருது.
நல்ல வருமானமா இருக்கே. ம், ஆளை காமிச்சா போதும்ல.
அவன் ஆளை கொண்டு போய் ஜெயிக்கிறான். ஆனால் ஒரு ஒரு போட்டிகள் சில போட்டிகளில் எல்லாத்துக்குமே பரிசு,
ஓ
விளையாடுற எல்லாருக்குமே பரிசு கொடுக்கறது கப்பு. ஒரு இப்போ பதினஞ்சு வயசுனா பதினஞ்சு வயசு நாலு நாளாக பிரிச்சுறாங்க. First second third second third, first second third second, இதே மாதிரி வச்சு எல்லாருக்கும் கப்பு.
ஓ
ஒரு அட்டண்டன்ஸ் கொடுத்தோட பெரிய கப்பு, பெரிய சர்டிஃபிகேட்டு.
ஓ,
பேரண்ட்ஸ் விவரம் பரவாயில்ல
நம்ம பிள்ளை போய் விளையாண்டு பரிசு வாங்கிட்டு நினைப்பாங்க.
கப்பு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் காட்டுறது, அந்த மாதிரி காட்டி ஒரு குஷி கிளப்பி ஏமாற்று வேலைகள், ஜாலக்கு வேலைகள் நிறைய நடக்குது.
ஆ ம்
அரசாங்கம் அதை பற்றி
இல்ல, சின்ன குழந்தைகளை ஏமாத்துறோமே, அந்த பிள்ளைகளுடைய பேரண்ட்ஸை நம்ம ஏமாத்துறோங்கிற எண்ணம் ஒவ்வொரு ஆசானுக்கும் வரல.
அதில் சம்பாதிக்கிற நோக்கத்தில் இருக்கான். அரசாங்கம் வந்து பெரிய பெரிய போட்டிகள் நடத்துகிறாங்க. செஸ் ஒலிம்பியாட் பண்ணாங்க, ஹாக்கி கூட இப்போ பண்ணிட்டு இருக்காங்க, இளைஞர் ஹாக்கி நடக்குது மதுரையிலலாம்.
ஆமா,
அதுக்கு பெருசாக பார்க்குறாங்களே, இதை வந்து பெருசாக கதிர் கருதலை. இது பாரம்பரிய விளையாட்டு, தமிழகத்தினுடைய தற்காப்பு கலையில் தாய் கலை எல்லாம் பேசுகிறோம். ஆனால் இதுக்கு ஸ்டெப் எடுக்கலை. விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடுப்பாங்கன்ற நம்புகிறோம். அது வளர்ச்சி வாரியம் சில.
நீங்க சொன்ன மாதிரி சிலம்ப வளர்ச்சி வாரியம் அமைச்சிருந்தாங்கன்னா அவங்க கண்ட்ரோல்ல இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா உங்களுக்கு பயம் இருக்கும், அரசு நம்மகிட்ட கேட்குமே அப்படின்ட்டு.
ஆமாம்
இப்ப இது கேட்பார் இல்ல, கேட்பார் இல்லைன்னா ஆளுகளுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு நோட்டீஸை போட்டு இவ்வளவு அமௌண்ட்டு இந்த இடத்துல நடத்துறோம் அப்படின்னு ஆள் ஆளுக்கு பிட் நோட்டீஸ் மாதிரி இதை கொடுத்துட்டு ஸ்டூடெண்ட்டை சேர்க்குறாங்க. அப்படிதானே?
ஆமாம் ஆமாம். இதுலேயே வேற ஒரு அமைப்பு மாநில அளவில் ஒரு அமைப்பு வச்சு அங்கீகாரம் வாங்குற மாதிரி ஒரு தகவல் வருது. வாங்க மந்திரிகளை போய் பார்த்து, அதிகாரிகளை பார்த்து என்ன எப்படி இப்போ மோட்டிவேஷனில் வாங்கிடலான்னு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் வாங்குற பிளான் பண்ணி காசு காசு கொடுத்து ரெடி பண்ணி வந்தாலும் அதை வாங்க போகிறாங்கன்னா உடனே இன்னொருத்தர் கேஸ் போடுறாங்க,
இன்னொருத்தர்
வேற ஒரு அமைப்பு. அது டுபா கூட இருக்கலாம், டுபா கூரா கேஸ் போடும்போது பதில் சொல்லி ஆகணும்ல.
கண்டிப்பா
அப்போ அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, என்னையா நம்ம கொடுக்கலான்னு பார்த்தா மறுபடியும் இது பண்ணுறாங்கன்னு. நான் அதான் சொல்கிறேன், எந்த அமைப்பும் கொடுக்க கொடுக்காதீங்க. நீங்கள் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டே எடுக்க இல்லை. tamilnadu பாரம்பரிய விளையாட்டு தானே இது, நீங்கள் எடுத்து செய்யுங்க. அஞ்சு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம், இன்னும் அதுக்கு விமோசனம் பிறக்கலை. பிறக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது ஒரு நல்ல விமோசனம், புது அரசாங்கம் அதுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி தரும்னு நம்பிக்கையோட எங்களை போன்ற மூத்த ஆசான்கள் காத்திருக்கிறோம்.
வரப்போற புது அரசாங்கம், ம் சரி சரி ஆசான், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.